வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். சுகாதாரத்துறையின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். இந்தியா ஆசியான் இடையேயான நல்லுறவு தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரில் 21 நக்சலைட்டுகள் இன்று சரணடைந்தனர். ஆந்திரா, தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. ஆசிய ரக்பி 7 சாம்பியன் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். சுகாதாரத்துறையின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் தனியார் மருத்துவமனை திறப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். நாடு முழுவதும் மருத்துவ கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். பொதுமக்களுக்கு தரமான மருத்துவ சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்வதற்கு தனியார் மருத்துவ நிறுவனங்களும் பங்களிக்க வேண்டும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டார். குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் 2 நாள் அரசுமுறை பயணமாக இன்று செசல்ஸ் சென்றடைந்தார். இந்திய வம்சாவளியினர் சார்பில் அளிக்கப்பட்ட வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். இந்தியா செசல்ஸ் இடையேயான உறவு வரலாற்று சிறப்புமிக்கது என்றும் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். இந்தியா ஆசியான் இடையேயான நல்லுறவு தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மலேசியாவில் நடைபெற்று வரும் இந்தியா ஆசியான் உச்சிமாநாட்டில் காணொலி வாயிலாக அவர் உரையாற்றினார். இந்த நல்லுறவு வரலாற்று சிறப்புமிக்கது என்று அவர் கூறினார். உலகின் கால் பங்கு மக்கள் தொகையை இந்தியா மற்றும் ஆசியான் கொண்டிருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். இந்தியா ஆசியான் இடையேயான கடல்சார் ஒத்துழைப்புக்கான ஆண்டாக அடுத்த ஆண்டு அறிவிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். 21ஆம் நூற்றாண்டு இந்தியா ஆசியானுக்கானது என்றும் திரு நரேந்திர மோடி கூறினார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் வாக்காளர்களை கவரும் வகையில் புதிய அறிவிப்புகளை ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி கூட்டணிகள் அறிவித்து வருகின்றன. எதிர்க்கட்சி கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் திரு தேஜஸ்வி யாதவ் இன்று பட்னாவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார். தங்கள் கூட்டணி ஆட்சி பொறுப்பேற்றால் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கு 50 லட்சம் ரூபாய் காப்பீடு அளிக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். பஞ்சாயத்து அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுக்கான மதிப்பூதியமும் 2 மடங்காக அதிகரிக்கப்படும் என்று அவர் கூறினார். பொது விநியோக திட்ட முகவர்களுக்கான மதிப்பூதியமும் அதிகரிக்கப்படும் என்று திரு தேஜஸ்வி யாதவ் தெரிவித்தார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பீகார் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் முக்கிய முனையமாக பீகாரை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். பீகார் மாநில வளர்ச்சிக்கான தொலைநோக்கு திட்டத்தை தேசிய ஜனநாயக கூட்டணி வகுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் நிறைவேற்ற முடியாத சில வாக்குறுதிகளை அறிவித்து வருவதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார்.
சத்தீஸ்கரில் 21 நக்சலைட்டுகள் இன்று சரணடைந்தனர். கான்கர் மாவட்டத்தில் காவல்துறையினர் முன் இவர்கள் சரணடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சரணடைந்தவர்களில் 13 பேர் பெண்கள் என்றும் அவர் மேலும் கூறுகிறார். ஏராளமான ஆயுதங்களையும் அவர்கள் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நடப்பாண்டிற்கான தேசிய அறிவியல் விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளில் சிறப்பாக பணிபுரிந்தவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் இந்த விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. 13 பிரிவுகளில் விருதுகள் வழங்கப்படுகின்றன. இதன்படி விஞ்ஞான் ரத்னா விருது இயற்பியலில் சிறப்பாக பணியாற்றிய பேராசிரியர் ஜெயந்த் விஷ்ணு நர்லிக்கருக்கு மறைவுக்கு பிந்தைய விருதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞான் ஸ்ரீ விருது டாக்டர் தங்கராஜ் உட்பட எட்டு பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞான் யுவா விருது டாக்டர் ஜெகதீஷ் குப்தா உட்பட 10 பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தீவிர புயலாக வலுவடைந்து நாளை மறுநாள் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளதை அடுத்து ஆந்திராவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு கூறியுள்ளது. இன்று தாடேப்பள்ளியில் அம்மாநில பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திருமதி வங்கலப்புடி அனிதா அதிகாரிகளுடன் விரிவாக ஆய்வு மேற்கொண்டார். தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதை உறுதி செய்யுமாறு அவர் அறிவுறுத்தினார். மீனவர்கள் கரைக்கு திரும்ப வேண்டும் என்று அறிவுறுத்துமாறும் அவர் கேட்டுக் கொண்டார். இந்த புயல் குறித்த தகவல்களை வழங்குவதற்கு 24 மணி நேரமும் செயல்படும் கட்டுப்பாட்டு அறைகளை திறக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டார். பாதிக்கப்படும் பகுதிகளில் மீட்புப் பணிகள் விரைவாக மேற்கொள்வதற்கு ஏதுவாக மாவட்ட நிர்வாகங்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் திருமதி வங்கலப்புடி அனிதா அறிவுறுத்தினார். புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதிக்கப்படக்கூடும் என கண்டறியப்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள பள்ளிகளுக்கு அடுத்த 3 தினங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. மாநிலம் முழுவதும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. புதுச்சேரியில் 24 மணி நேரமும் செயல்படும் கட்டுப்பாட்டு அறை தொடங்கப்பட்டுள்ளது. தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் கொண்ட குழு ஏனாம் சென்றுள்ளது. அங்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு அடுத்த 3 தினங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகள் புயல் நிவாரண மையங்களாக செயல்படும் என்றும் புதுச்சேரி அரசு தெரிவித்துள்ளது.
உத்தரப்பிரதேசத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர், ஐந்து பேர் காயமடைந்தனர். ஜான்பூரில் நின்று கொண்டிருந்த லாரி மீது கார் மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். ரஷ்யாவில் அணுசக்தியில் இயங்கும் புரெவெஸ்ட்னிக் ஏவுகணை வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் அறிவித்துள்ளார். பாதுகாப்பு படைகளின் தளபதி மற்றும் ராணுவ கமாண்டர்களோடு காணொலி வாயிலாக உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். இந்த ஏவுகணை வான்வெளியில் 15 மணி நேரம் பறக்கும் திறன் கொண்டது என்றும் அவர் கூறினார். சோதனையின் போது இது உறுதி செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். 14,000 கிலோமீட்டர் தொலைவிற்கு செல்லும் திறன் கொண்ட இந்த ஏவுகணை அணு ஆயுதங்களையும் ஏற்றிச் செல்லும் வல்லமை படைத்தது என்றும் திரு விளாடிமிர் புட்டின் கூறினார். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையேயான இரண்டாவது சுற்று பேச்சுகள் இஸ்தான்புல்லில் இன்று நடைபெற்றன. எல்லைப் பகுதியில் தீவிரவாதிகள் நடமாட்டத்தை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை இணைந்து மேற்கொள்வதற்கான வழிமுறைகள் குறித்து இதில் விவாதிக்கப்பட்டது. ஆசிய ரக்பி 7 சாம்பியன் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மஸ்கட்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா சவுதி அரேபியாவை வென்றது. தெற்காசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 7 தங்கம் உட்பட 18 பதக்கங்களை வென்றது. ராஞ்சியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 400 மீட்டர் தடை ஓட்டத்தில் நந்தினி தங்கப்பதக்கத்தையும் மௌமிதா மொண்டல் வெள்ளிப்பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் 110 மீட்டர் தடை ஓட்டத்தில் மானவ் தங்கப்பதக்கத்தையும் கிருஷிக் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் 1500 மீட்டர் ஓட்டப்பிரிவில் சஞ்சனா சிங் தங்கப்பதக்கத்தையும் காஜல் கன்வாடே வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் 1500 மீட்டர் ஓட்டப்பிரிவில் அர்ஜுன் வாஸ்கலேவும் மகளிர் 400 மீட்டர் ஓட்டப்பிரிவில் நீருவும் தங்கப்பதக்கம் வென்றனர். ஆடவர் வட்டு எறிதல் பிரிவில் கிர்பல் சிங் தங்கப்பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 12 தங்கம், 13 வெள்ளி, 5 வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஆசிய இளையோர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா 2 தங்கம், 1 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. சீனாவின் செங்டுவில் நடைபெற்ற இப்போட்டியின் 17 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவில் தீக்ஷா சுதாகர் தங்கப்பதக்கத்தையும் லக்ஷ்யா ராஜேஷ் வெள்ளிப்பதக்கத்தையும் வென்றனர். 15 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஷாய்னா தங்கப்பதக்கம் வென்றார். 17 வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஜக்ஸ்கேஷ் சிங், கலப்பு இரட்டையர் பிரிவில் ஜங்ஜித் சிங் கஜாலா, ஜனனிகா ரமேஷ் இணை வெண்கலப் பதக்கம் வென்றனர். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளின் பளுதூக்கும் பிரிவில் இந்தியாவின் பிரீத்தி ஸ்மிதா போய் தங்கப்பதக்கம் வென்றார். பஹ்ரைனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 44 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இதன் மற்றொரு பிரிவில் வெள்ளிப்பதக்கத்தையும் அவர் வென்றார். உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பங்களாதேஷ் இடையேயான ஆட்டம் மழையினால் தடைபட்டுள்ளது. நவி மும்பையில் நடைபெற்று வரும் இப்போட்டி மழை காரணமாக 43 ஓவராக குறைக்கப்பட்டது. இதில் முதலில் பேட் செய்து வரும் பங்களாதேஷ் 12.2 ஓவரில் 2 விக்கெட் இழப்புக்கு 39 ரன் எடுத்திருந்த நிலையில் மழை குறுக்கிட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சுகாதாரத்துறையின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். இந்தியா ஆசியான் இடையேயான நல்லுறவு தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
சத்தீஸ்கரில் 21 நக்சலைட்டுகள் இன்று சரணடைந்தனர். ஆந்திரா, தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. ஆசிய ரக்பி 7 சாம்பியன் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.